இவங்களோட டேக்லைனை பொறுத்தவரை எனக்கு ரெண்டு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நாங்க அதிகம் வேணா குறைக்க வேணா செய்வோமே தவிர அதிகமா வாங்க மாட்டோம். அடுத்த ஹஜ் சர்வீஸோட எங்களை கம்பேரே பண்ணாதீங்க. எங்களோட இது வந்து தனி இது. உங்களுக்கு ஏதாவது குறை இருந்ததுன்னா சொல்லுங்க அப்படின்னு 725 கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப குறைச்சாங்க. 575 plus taxes total 645 தான் கொடுத்தோம். இப்போ வரையுமே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒத்த பைசா கூட நான் கொடுக்கல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையில நாம புனித மக்கா முக்கர்ரமாவில் நாம் இருக்கிறோம். இந்த வருஷ ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக சென்னை புரசைவாக்கம் அல் அன்சார் ஹஜ் சர்வீஸ் சார்பாக நாம் ஒரு 44 ஹாஜிகள் வந்திருக்கிறோம். நம்ம கூட பள்ளப்பட்டியை சார்ந்த டாக்டர் பிலால் சார் கூட இருக்கிறாங்க. பள்ளப்பட்டி என்ன வகைரா நீங்க?
ஆட்டுக்கால் வகைரா. அத்தாவும் வந்து டாக்டர் தான். டாக்டர் ஷேக் தமீம். தமீம் டாக்டர்னா எல்லாருக்குமே தெரியும்.
மாஷா அல்லாஹ். டாக்டர் சாப், இப்ப நம்முடைய இந்த சர்வீஸை பத்தி நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நிறைய ஷார்ட் லிஸ்ட் பண்ணணும். நிறைய ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 ஹஜ் சர்வீஸ் மூலமா நான் டைரக்டாவே கால் பண்ணி பேசினேன். இது பண்ணேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட மிஸ்ஸஸோட ஓன் மாமா பையன் அவர் வந்து லாஸ்ட் இயர் வந்து அல் அன்சார்ல போயிருந்தாரு. அப்புறம் அவர்கிட்ட ஒரு ஒப்பீனியன் எல்லாம் கேட்டப்ப இது ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்புறம் நம்ம மௌலானா கிட்ட பேசினேன். நான் டைரக்டா ஃபர்ஸ்ட் பேசினப்போ எனக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. அவங்க இவங்களோட டேக்லைனை பொறுத்தவரை எனக்கு ரெண்டு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க ஃபர்ஸ்ட் வந்து நான் எவ்வளவு மணி நாங்க சொல்றோமோ அதுக்கு ஒரு ஒத்த பைசா வந்து எக்ஸ்ட்ரா வாங்க மாட்டோம். அது வந்து அவங்க இதாவே சொல்றாங்க. அது ஒரு பெரிய இது. அது எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே இப்படி சொல்லல.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஏன்னா நான் 2-3 பேர்கிட்ட நான் விசாரிச்சப்ப இது இவ்வளவு பேக்கேஜ் இருக்குன்னா முன்ன எக்ஸ்ட்ரா கூட ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய இதுல வந்து சொன்னாங்க. இவங்க வந்து சொன்னது வந்து ஃபர்ஸ்ட் சொன்னது நாங்க அதிகம் வேணா குறைக்க வேணா செய்வோமே தவிர அதிகமா வாங்க மாட்டோம் அப்படின்னு அது ஃபர்ஸ்ட் டேக்லைன் சொன்னாங்க. இன்னொன்னு வந்து அடுத்த ஹஜ் சர்வீஸோட எங்களை கம்பேரே பண்ணாதீங்க. எங்களோட இது வந்து தனி இது. உங்களுக்கு ஏதாவது குறை இருந்ததுன்னா சொல்லுங்க அப்படின்னு. இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பர்சனலா. ஃபர்ஸ்ட் வந்து இவங்க வந்து 725 கிட்ட சொன்னாங்க பி கேட்டகரி. அதுக்கப்புறம் வந்து அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப குறைச்சாங்க. 575 plus taxes total 645 தான் கொடுத்தோம். இப்போ வரையுமே ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ஒத்த பைசா கூட நான் கொடுக்கல.
அல்லாஹ்வின் பேரருள்ல நாங்க பொதுவா சொல்றது உண்டு, நம்மளோட வந்திருக்கக்கூடிய ஹாஜிகள் அவங்க எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அசெட், மிகப்பெரிய சொத்து அவங்களுக்கு எங்களுக்கு. ஏன் அப்படின்னா அவங்க மூலமாக எந்த ஹாஜிகள் எங்க சர்வீஸை வந்து பார்த்திருக்காங்களோ, குறிப்பாக எங்க கைடன்ஸை யாரும் பார்த்திருக்காங்களோ, அல்லாஹ்வுடைய கிருபையில ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு எட்டுலையும் எந்த கைடன்ஸை பார்த்திருக்காங்களோ அதை உணர்ந்த ஹாஜிகள் அவங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அப்படின்னு அனுப்பியிருக்கிறாங்க. அதன் மாறலாக தான் டாக்டர் சாபும் நீங்க நம்மளோட வந்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னால இதே பள்ளப்பட்டியை சேர்ந்த டாக்டர் அர்ஷத் அலி சார் அவங்களும் வந்து ஃபேமிலியோட 2019ல வந்தாங்க டாக்டர் சார். இப்ப இந்த 6 நாள்ல நாங்க இங்க நீங்க என்ஜாய் பண்ண சர்வீசஸ், அப்புறம் நம்ம தரப்புல இருந்து உங்களுக்கு வழங்கப்பட்ட கைடன்சஸ், இது சம்பந்தமா தாங்க என்ன சொல்வீங்க?
ஃபர்ஸ்ட் டைம் நான் இவங்கள்ட்ட பேசுறப்ப நான் ஒன்னே ஒண்ணுதான் ஃபர்ஸ்ட் நான் சொன்னது, அல்லாவும் தூதரும் கற்றுத்தந்த வழியில நான் ஹஜ் செய்யணும். மெயினா வந்து நாங்க உம்ராக்கு போறப்ப எல்லா இடத்துலயுமே வந்து நிறைய வரலாற்று நிகழ்வுகள் வந்து மௌலானா எனக்கு சொன்னார். நான் வந்து ரசூல்லாவோட சீரா வந்து ஃபுல்லா படிச்சிருக்கேன். அதனால வந்து எனக்கு அந்த வரலாற்று நிகழ்வுகள் இது பண்றப்ப எனக்கும் என் மிஸ்ஸஸ்க்கும் வந்து ரொம்ப நல்லா கோரிலேட் ஆச்சு. ரொம்ப ரொம்ப உணர்வுபூர்வமா அது வந்து இதா இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ், அதான் போதும்.
மத்த இடத்துல அது இருக்குமான்னு எனக்கு தெரியல. இவங்க வந்து எல்லா இடத்துலயுமே பொறுமையா நின்னு, இந்த இடத்துலதான் இது நடந்தது, இந்த நிகழ்வு நடந்தது, இந்த இடத்துலதான் வெற்றி கொள்ளப்பட்டது, இந்த இடத்துல தான் இந்த அற்புதம் நிகழ்த்தப்பட்டது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அது நம்ம இது பண்றப்ப அந்த உணர்வு பூர்வமா இன்னும் வந்து நம்ம ஒன்றி நம்மளோட இபாதத்துகள் செய்யறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. ஃபுட்டுல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். கைடன்ஸுமே ரொம்ப நல்லா இருக்கு.
ஜஸாக்கல்லாஹ் டாக்டர் சார்.